ஏ கந்து வட்டி ஸ்பீடு வட்டி தண்ணில சீட்டு பண்டுல வட்டிக்கு விட்டு நகைய மாட்டிக்கும் கைத்துல. அது அஞ்சுன்னு வாங்கும் ஏழை அடிக்கும் வயித்துல. அது அஞ்சுன்னு வாங்கும் ஏழை அடிக்கும் வயித்துல. ஏ கந்து வட்டி ஸ்பீடு வட்டி தண்ணில சீட்டு பண்டுல வட்டிக்கு விட்டு நகைய மாட்டிக்கும் கைத்துல. அது அஞ்சுன்னு வாங்கும் ஏழை அடிக்கும் வயித்துல. அது அஞ்சுன்னு வாங்கும் ஏழை அடிக்கும் வயித்துல. ஏ கந்து வட்டி ஸ்பீடு வட்டி தண்ணில சீட்டு பண்டுல வட்டிக்கு விட்டு நகைய மாட்டிக்கும் கைத்துல. அது அஞ்சுன்னு வாங்க ஏழை அடிக்கும் வயித்துல. மாசமான ஏழை உண்டு 1 லட்சம் ரூபாய் சீட்டு தான். அது எடுத்த பாளையம் அக்காவுக்கு நிறைய போச்சு பீட்டு தான். மாசமான ஏழை உண்டு 1 லட்சம் ரூபாய் சீட்டு தான். அதை எடுத்த முனிமா அக்காவுக்கு நிறைய போச்சு பீட்டு தான். காசு கம்மியா கிடைச்சா அதுக்கு நஷ்டம் தான் ஆச்சு. அது ஊரே அடிச்சு போட்டுக்கோ கடலுல கீச்சு. காசு கம்மியா கிடைச்சா அதுக்கு நஷ்டம் தான் ஆச்சு. அது ஊரே அடிச்சு போட்டுக்கோ கடலுல கீச்சு. 10 பேர் சேர்த்து சீட்டா பிடிக்கும், ரெண்டாவது சீட்டா மூசா எடுக்கும். கந்து வட்டி வட்டிக்கு விட்டு நகைய மாட்டிக்கும் கைத்துல. அது அஞ்சுன்னு வாங்க ஏழை அடிக்கும் வயித்துல. அது அஞ்சுன்னு வாங்க ஏழை அடிக்கும் வயித்துல.
கல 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 ஊ ஹா ஹூ ஹா கல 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 ஹூ ஹா ஹூ ஹா கல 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 ஊ ஹா ஹூ ஹா.
பிங்கி 1000 ரூபாய் குத்து போட்டு 10 பைசா வட்டின்னு சொல்லி போட்டான். ஒரு மாசத்துல குத்துடுவேன்னு இந்த பையன் வாக்கு குத்தான். 1000 ரூபாய் குத்து போட்டு 10 பைசா வட்டின்னு சொல்லி போட்டான். ஒரு மாசத்துல குத்துடுவேன்னு இந்த பையன் வாக்கு குத்தான். பல மாசமா போச்சு, வட்டி அதிகமா ஆச்சு. அந்த 1000 வட்டி குட்டி போட்டு 10,000 ரூபாய் ஆச்சு. பல மாசமா போச்சு, வட்டி அதிகமா ஆச்சு. அந்த 1000 வட்டி குட்டி போட்டு 10,000 ரூபாய் ஆச்சு. நல்லா அவனை ஏமாத்துச்சு. குத்தான் பொண்டாட்டி தாலிய வச்சு. கந்து வட்டி வட்டிக்கு விட்டு நகைய மாட்டிக்கும் கைத்துல. அது அஞ்சுன்னு வாங்க ஏழை அடிக்கும் வயித்துல. அது அஞ்சுன்னு வாங்க ஏழை அடிக்கும் வயித்துல. நோட்டை தூக்கின்னு பைக்கில் வரும், ஃபேண்ட் சொக்கவா மாட்டிக்கின்னு.
ஆமாப்பா.
வீடு வீடா ஏறி கொடுப்பான், தண்டுல வேணாமா கேட்டுக்கின்னு. நோட்டை தூக்கின்னு பைக்கில் வருவான், ஃபேண்ட் சொக்கவா மாட்டிக்கின்னு. வீடு வீடா ஏறி கொடுப்பான், தண்டுல வேணுமா கேட்டுக்கின்னு. ஊத்த பல்லுல சிரிப்பான், ஜன வாங்குவார நடிப்பான். அட 500 ரூபாய் கேட்டா 100 ரூபாய் புடிச்சுக்கின்னு கொடுப்பான்.
பல்லுல சிரிப்பா, ஜன வாங்கு வர நடிப்பா. அட 500 ரூபாய் கேட்டா 100 ரூபாய் புடிச்சுக்கின்னு கொடுப்பான். ஒரு மாசம் பொறுத்துக்குவான், அடுத்த மாசம் கொலைச்சிடுவான். பச்சை பச்சையா கேட்டுடுவான், உன் குடும்பத்தையே வலிச்சிடுவான். கந்து வட்டி சீட்டு பண்டுல அடிக்க விட்டு நகைய மாட்டிக்கும் கயித்துல, அஞ்சுன்னு வாங்க யாரை அடிக்க வயித்துல, அஞ்சுன்னு வாங்க யாரை அடிக்க வயித்துல. கந்து வட்டி சீட்டு வட்டி தண்ணி சீட்டு பண்டுல நகைய மாட்டிக்கும் கயித்துல, அது அஞ்சுன்னு வாங்க யாரை அடிக்க வயித்துல, அது அஞ்சுன்னு வாங்க யாரை அடிக்க வயித்துல.
கல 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 ஊ ஹா ஹூ ஹா ஹோ கல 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 ஊ ஹா ஹூ ஹா ஹோ கல கல ஹூ கல ஹூ கல ஹூ கல ஹூ கல ஹூ கல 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 ஊ ஹா.